நாங்கெல்லாம் சூறாவளி காத்துல சுண்டல் திங்கிறவங்கடா, அடமலையில அவல் திங்கிறவங்க, கொற்ற மழைல கொய்யா திங்கிறவங்க கொய்யாக்கா.
ஏங்க இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் திங்கிறது தான். இத போய் அதிசயமா சொல்லிக்கிறீங்க லூசு மாதிரி.
ஏன்டா எல்லாம் கோவமா இருக்கீங்க?
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுடா.
ஏண்டி வயிறு சரியில்லையா?
உனக்கு வாக்கப்பட்டது சரியில்லடா.
அவ என்னடி பண்ணா?
2 நாளா தீவனம் போட மாட்டாடா.
தீவனம் எதுக்குடி போடல?
யோ, 2 நாளைக்கு முன்னாடி வயிறு வலிக்குதுன்னு டாக்டர் கிட்ட போனையா. என்ன சாப்பிட்டேன்னு கேட்டாரு. கோழி கறின்னு சொன்னேன். கோழி சாப்பிடுறத நிறுத்துன்னு சொன்னாரு. அதான் கோழிக்கு தீவனம் போடுறத நிறுத்திவிட்டேன்.
பார்த்தீர்களா பாரிவள்ளலே, உங்கள் மங்குனி மனைவிக்கு வயிற்று வலியாம். அதனால் எங்கள் வயிற்றுக்கு உணவே இல்லையாம். எங்களுக்கு சினம் வருவதற்குள் அவளை சீக்கிரம் வீட்டிற்கு அழைத்து சென்று விடு, இல்லையெனில் செருப்படிபட்டு விடுவாய். உன் கொண்டைக்கு என்ன என்னடி தடவுற?
செண்பகம் என்னடா?
என்ன பவுடர் அடிக்கிற?
செண்பகம் பவுடர் டி.
பல்லுக்கு என்ன பேஸ்ட் தேய்க்கிற?
செண்பகம் பேஸ்டடா.
என்னடி சொல்ற? செண்பகம் என்ன அவ்வளவு பெரிய கம்பெனியா?
கம்பெனியா? அது எங்க அக்காடி.
குந்தாணி, ஓசில மங்களம் பாடிட்டு தான் இங்க வந்து ஒண்ணும் தெரியாம உட்கார்ந்திருக்கியா நீ?
இந்தாடி கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு?
ஏன் கேட்கல? செல்லத்தாயும் கேட்டுச்சு, குருவமான்னு சொன்னீங்களே அதுவும் கேட்டுச்சு.
அத பத்தி பேசாத, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமகன்.
எது?
மூத்த மருமகன் என்ன
தெரியுதா? உன் பிள்ளைகளுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன். இப்படி 3 போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலைகிறேன். இத புதுசா ரைஸ் மில்லுக்கு பேர் வைக்கிறதுக்கு டிஸ்கஷன் நடத்துறீங்க. டிஸ்கஷன்.
அதுக்கு என்னப்பா?
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம் அடப்பு. ஏண்டி இந்த குடும்பத்துக்காக வாண்டடா வெளியே போய் எத்தனை பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு தியாகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட வெள்ளச்சாமிகளை என் பேரை வச்சா குறைஞ்சாடி போயிருவீங்க, குறைஞ்சா போயிருவீங்க.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா? உங்க அப்பன் பெரிய மீசை வச்சிருந்தா மதுரை வேற நினைப்பா.
மறுபடியும் அங்க என்னமா சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. திரும்ப திரும்ப கூப்பிட்டா மிரண்டுருமா?
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா பேசுங்க?
யோ, என் தம்பி மாடு மேய்க்க தானே லாக்கின்னு சொன்னேன். இப்ப பாரு, வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
சாரிடி, நான் ஏதோ அன்னைக்கு தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன்.
சரி சரி.
வெளிநாட்டுல என்ன வேலைடி செய்யறான்?
ஒட்டகம் மேய்க்கிறாயா.
வெளிநாட்டுக்கு போக காசு ஏதுடி?
மாட்டெல்லாம் வித்துட்டு போயிட்டான்.
ஆஹா, அருமையான குடும்பம்ப்பா.
வீட்டு லோன் அடைச்சிட்டு உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துப்பேன். ஓகே?
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.
சரி, அமெரிக்காவோட ஜனாதிபதி யாரு?
தெரியாது.
இது கூட தெரியல. முதல்ல உலகத்து மேல கவனத்தை செலுத்து.
சரிடி, பக்கத்து ஒரு பரிமளம் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்போ உன் புருஷன் மேல கவனத்தை செலுத்து.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா.
ஓசில கிடைக்குதுன்னு பிரியாணியை வயிறு முட்டை தின்னாக்கா அப்புறம் மயக்கம் வரத்தான் செய்யும். போ.